இந்த ஆடியோ உண்மையா இல்லையான்னு அண்ணன்ட்ட நான் விசாரிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த ஆடியோ வந்த உடனே எல்லாருக்குமே இருக்கு. எனக்கு அந்த மன கஷ்டங்கள். நான் உண்மையை சொல்லணும்னா அந்த ஆடியோ சம்மந்தமாக அண்ணன்ட்ட ஓப்பனாக கேட்டேன்.
சீமான் அவர்கள் தமிழ் தேசியத்துக்கு நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறாரா? மேதகு அவர்களை பற்றி பேசுவதற்கு தகுதியானவராக இருக்கிறாரா? இதை உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க.
நான் உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் மனசாட்சின்னு சொன்னதுக்கப்புறம் நான் மனசாட்சிக்கு விரோதமாக ஒன்று சொல்ல விரும்பலை. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு சீமான் தேவை. சீமானன் எப்படி இங்கே தலைமையில் இருக்காரோ அவரை போன்றே ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு தளபதிகள் தேவை. அதை உருவாக்காட்டி கட்சியை வளர்க்கெடுத்து வளர்த்தெடுக்க.
எல்லா கட்சியிலேருந்தும் சீமான் அவர்கள் பணம் வாங்குகிறார்.
காங்கிரஸ் கட்சி சொல்லட்டுமே, சீமான் இந்தந்த இடங்களில் பணம் வாங்கியிருக்கார், இந்தந்த நபர்கள் தான் பணத்தை கொடுத்தாங்க, இந்தந்த நபர்கள் தான் பணத்தை வாங்கி சீமான்ட்ட கூட சேர்த்தாங்க, சொல்ல சொல்லுங்க, நிரூபிக்க சொல்லுங்க.
நீங்க வந்து கூட நம்பிக்கையா இருந்திருக்கிறீங்க. உங்களை பத்தின ஒரு ஆடியோ வெளியாகுது, அதுல சீமான் அவர்கள் பேசுறாங்க.
ம் ம்
வெற்றி குமரன் சொன்னதை அப்படியே அவர் சொன்னதாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு நம்பிக்கையா இருந்திருக்கிறாரு.
ம்
அவர் வந்து கட்சியிலேருந்து வெளியேற்றப்படுகிறார். அப்ப என்னதான் நடக்குது நாம் தமிழர் கட்சி?
அண்ணன் விஜய் அவர்கள் அண்ணன் சீமானுடைய பேச்சுக்களுக்கோ அல்லது சீமானுடைய ஒரு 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 உணர்வுகளுக்கோ அன்பிற்கோ எந்த இடத்துலையுமே அவர் மதிப்பு கொடுக்கல.